ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஓகே, போடுங்க.
சிவாய நம. இப்ப நமக்கு கவிவேந்தர் கவியரசன் ஐயா அவர்கள் இந்த ஜோதிட சிந்தனைகளை பற்றி இப்பொழுது நமக்கு மிக அரிய செய்திகளை அறிவிப்ப வந்திருக்கக்கூடிய அவர்களுக்கு கதராடை போட்டு அவருக்கு கௌரவிக்கப்படுகிறது.
கவிவேந்தர் கவியரசன் போட்டோ ஏஞ்சலிங்க ஏஞ்சலிங்க ஐயா அவர் வந்து ஜோதிட சிந்தனைகள் தலைப்புல பேசுறாரு. பேசுங்க.
சுகினோபவ. ஜோதிடர்கள், குருமார்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாதா பிதா குரு தெய்வங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். அதேமாதிரி தெய்வத்திலேயே பெரிய பெரிய என்ற பொருள் படைத்த தெய்வங்கள் நான்கு ஐந்துகள் தான் இருக்குது. அது என்னென்ன தெய்வம்னா, ஒன்று வந்து பெரியாண்டவர், ஒன்று வந்து பெரியசாமி, ஒன்று வந்து பெரியாயம்மன், ஒன்று வந்து பெரிய கருப்புசாமி. இப்படி தான் இருக்கும். இதுக்கெல்லாம் அடுத்தது பெரிய திருவடிகள். இந்த பெரிய திருவடின்றது பெருமாளை குறிக்கிறது. அதனால் இன்று தலைமை ஏற்றுள்ள நமது கருத்தரங்கத்திற்கு, அதாவது ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையத்தின் கருத்தரங்கத்தை இன்று தலைமை தாங்கி நடத்தி கொண்டு இருக்கின்ற, நடத்தியதற்கு தலைமை பொறுப்பு ஏற்றுக்கொண்ட நமது ஐயா பெரியசாமி. அதேமாதிரி தெய்வங்க கிரகங்களில் பெரிய கிரகம் எதுன்னா, ஒன்று பேருக்கு தான் வந்து சூரியனை சொல்லலாம், ஆனால் பெரிய கிரகம் சனி பகவான் தான். அதனால் இன்று நமக்கு சனி பகவான் தான் நமக்கு வந்து இந்த கருத்தரங்கத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கார். இதற்காக அவருடைய சுலோகம் இது. ஸ்ரீ கருநிற காகம் ஏறி காசனை தன்னை காக்க ஒரு பெருங்கிரகமான ஒப்பற்ற சனியை உந்தன் அருள்கிட்டு வணங்குகின்றேன். ஆதரித்து எம்மை காப்பாய். பொருளோடு பொன்னை எண்ணி பூவுலகில் எமக்கு தர ஏழரை சனியாய் வந்து எட்டில் எண்படுத்து கோளாறு நான்கில் தந்தும் கொண்டவர் கண்டகத்தில் எட்டினில் ஏழினில் என்ற போது இன்னங்கள் தாரா வண்ணம் ஞானத்தில் நம்மை காக்க நம்பிய தொழுகின்றேன். பன்னீர் ராசிகளும் பாரினில் நன்மை கெட்ட எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேற வழிகள் கட்ட எண்ணெயில் குளிக்கும் நல்ல நல்ல ஈசனை உன்னை உன்னை துதித்தேன். புண்ணியம் எனக்கு தந்து புகழ வேண்டும் நீயே. கருணராட்ட காகத்தில் இரண்டா இருமலை உலகமாக எல்லாம் பெரிய வைத்து நான் இருமலை எல்தனில் பிரியம் வைத்து இருமலை உலகமாகி எல்தனில் பிரியம் வைத்து அருமையில் நீலவனம் அனைத்தால் மகிழ்ச்சி வாழ்வாய். பெரும்பொருள் வழங்கும் சா பேருள் தருகை நீ சனியனும் கிழமைகள சங்கலங்கள் அளவைப்பாய் அணுதுகிற அனுசம் பூசம் ஆண்டதோர் எடுத்தாதை இந்திய முன் இன்மனாகும் எல்லிடம் மனைவி அவள் பணியாக ஆண்டனுக்கு பத்தொன்பது என்றே சொல்வார். குழியினை மகனாய் பெற்று குறைகளை அளவழைப்பாய் எல்லான சூரியன் என்று தந்தை அவர் விழிபார்த்து பிரித்துக் கொள்வாய். விநாயகர் நன்மை தொழிலை தொழிலை விலகிச் செல்வாய். துணையாக அருளைத்தாராய். அன்னதானத்தின் மேல் அழகா பிரியம் வைத்து மன்னனே சனியை உன்னை மனதார போற்றுகின்றேன். உன்னையே சரணடைந்த உயரலாம் எனக்கு தந்து மன்னர் போல் வாழ்வதற்கு மணியாக மகிழ்ப்பாய். மந்தனம் காலினா மணியான மகர்வாத தந்தொரு கவசம் கட்டு வந்தனும் எங்கள் நேசா வந்துடும் துயரம் நீக்கு வாழ்னை வசந்தமாக்கி எந்த நாள் வந்தபோதும் இனிய நாளாக மாற்று. ஓம் சனீஸ்வராய நமக.
ஒரு பாட்டில் ஜாதகம் சொல்லிவிடலாமா?
அதனால இந்த சனி பகவான் வந்து கெட்ட கிரகம்லாம் கிடையாதுங்க, மிக மிக நல்ல கிரகம். அதாவது உன்னை வந்து முதல் சுற்று வரும்போது உன்னுடைய அறிவு நாணத்தை சோதித்து செல்லும். இரண்டாவது சுற்று வரும்போது நீ செய்த தவறுகளை சுற்றி காட்டி எச்சரிச்சுட்டு போகும். மூன்றாவது சுற்று வரும்போது உன்னை கையை ஒடிக்கும், காலை ஒடிக்கும். நான்காவது சுற்றோ இல்லை மூன்றாவது சுற்றோ முடியும் தருவாயில உன்னை முடிச்சுட்டு தான் போகும். அது யாருன்னா ராகு கிட்ட விட்டுருவாங்க. அதனால இப்பொழுது நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து ஜோதிட சிந்தனைகள்ன்ற தலைப்பில் பேசுகிறேன். இங்கே யாரும் வந்து கம்மியான ஜோதிடர்கள், எல்லாருமே பெரிய ஜோதிடர்கள் தான். இருந்தாலும் எனக்கு தெரிந்தவற்றை நான் கூறுகிறேன். அதனால் இப்பொழுது நான் பேசப்போவது என்னவென்றால், நமது குருநாதர்கள்ட்ட நம்ம கட்டுறது தான் நம்மளும் பேச போகிறோம். அவர் கற்றுக் கொடுத்தா நம்ம சொல்ல போகிறோம், வேற ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதனால் அதே போன்று ராசிகளிலேயோ லக்னத்திலேயோ ஒன்று இருக்குது, சொன்னாதான் புரியுமோ தவிர சொல்லாமல் புரிஞ்சிக்காத ஒரு ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா தனுசு தாங்க. ஏன்னா ஏங்க தனுசு தனுசு ராசி என்னன்னு ஒரு சுயநலமானவங்க, ஒரு குறிக்கோளாக இருப்பாங்க. அதை மட்டுமே அவங்க வந்து சிந்தனையாக இருப்பாங்க, அதை அடையணுன்றதுலேயே இருப்பாங்க. தலை மற்றபடி குடும்பத்திலே இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து இது நடந்தது அது நடந்தது கண்டுக்கவும் மாட்டாங்க, கண்டுக்கிட்டாலும் தெரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. அப்போ அவங்க பெற்றோரோ அவங்க உறவினரோ இல்லை உடன் பிறந்த சகோதரரோ இப்படி நடந்துடா நம்ம குடும்பத்தில் இப்படி ஆச்சு அப்படி போச்சுன்னு சொன்னால் தான் அப்படியா அப்படின்னு சொல்லுவாங்க. அது பதில். இது சொன்னால் புரிஞ்சுக்கணும், சொன்னால் தெரிஞ்சுக்கணுன்ற ராசி லக்னம் உள்ளவங்க யாருன்னு கேட்டால் தனுசு. அடுத்தது அதாவது துவுண்டு துளர்ந்து போய், அதாவது வாடி வதங்கி போய் மீண்டும் துளிர்க்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டினா மிதுனம் துலாம் தான். ஏன்னா அவங்க வந்து ஏமாந்த ராசி, எளிதாக எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குவாங்க, எல்லாரையும் நம்புவாங்க. இதனாலேயே உடைமை, உடல் இழைப்பு, அதுக்கப்புறம் வந்து பொருளாதார நிலை எல்லாத்துலேயுமே வந்து இழந்துட்டு, ஆனால் அவங்க கவலைப்பட மாட்டாங்க, திரும்ப அவங்க துளிர் விடுவாங்க. அதான் எப்படின்னா பருவகால பயிர் மாதிரி. சரி, அதே போன்று நம்ம அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியன் அசுபகரம் தான் சொல்லுவோம். ஆனால் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திலே எதுன்னு வச்சுங்களேன், அவர் வந்து ஒரு தலைமை பொண்பாக இருப்பார், தலைமைவாதியாக இருப்பார், சிறந்த பேச்சு, சிறந்த திடகாத்தமான உடல், அதே மாதிரி வலிமையான தேகம், அதே மாதிரி ஆயுள் ஆரோக்கியம், செல்வேந்தர். அதே மாதிரி அவருடைய பெற்றோர், அவருடைய ஈன்ற குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்பாட இருப்பாங்க. அவங்கள சுற்றி எப்போதும் பார்த்தீங்கன்னாக்கா வசதியான கூட்டமே தான் இருக்கும். அதுக்கு தான் சொல்லுவாங்க தோதுக்கு தோதா இருக்கிறாங்க, தோதுக்கு தோதா போகிறாங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா? அதை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலை யாருன்னு கேட்டினா லக்னத்தில் சூரியன் இருக்கிறவர்களுக்கு இப்படி ஒரு அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி ரெண்டுல சூரியன் இருக்குன்னு வச்சுங்களேன், ரெண்டுல சூரியன் இருந்துன்னு வச்சுங்களேன், ஒன்று நல்லா பொய் பேசுவாங்க, இல்லைன்னா தெக்கி தெக்கி பேசுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தார் பூரா அந்த ஜாதகர் போல பாசமும் பற்றுமா இருப்பாங்க. அதே மாதிரி பணம் செல்வேந்தரா இருப்பாங்க. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல இப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு சிலருக்கு நல்லவராக இருப்பாங்க, ஒரு சிலர் கெட்டவராக தான் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்கள பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்க வேலை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இல்லைன்னா அரசாங்க வேலை செய்வருடைய உதவி நாடி இருப்பாங்க. அரசாங்கத்தோடைய பணம் அவங்க கையில் இருக்கும். இது வந்து இரண்டில் வந்து சூரியன் இருந்தா, மூணுல சூரியன் இருந்துன்னு வச்சுங்களேன் மிக மிக சிறப்புங்க. மூணுல சூரியன் இருக்கிறது, மூணுல சூரியன் இருக்கிறது வந்து அதாவது சகோதர சொல்லுவாங்க தவிர சகோதரர்கள் நல்லா படிச்சிருப்பாங்க. சகோதரர்கள் சகோதரிகள் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பாங்க. அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப்புக்கு நிகரான ஒரு வேலையை செய்வாங்க. கவர்மெண்ட் ஜாப்பு உள்ளவங்களாம் வந்து அவங்களுக்கு நட்பாகவும் இருப்பாங்க. அதாவது மகா வீரத்தீரர்கள் இவங்க. அதாவது எதிரியை வெல்லும் தன்மை உடையவங்க. அதே மாதிரி அந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீரியமாக இருப்பார். அதாவது பெண்ணின்ப பிரியர், போக பிரியர்னு சொல்லலாம். இதை மாதிரி இருப்பாங்க மூணில் சூரியன் இருந்துன்னா. அதே மாதிரி நாலில் சூரியன் இருந்துன்னு வச்சுங்களேன், நாலில் சூரியன் இருந்தால் அந்த பொருளாதார நிலை இழக்கத்தான் செய்யும். அதே மாதிரி எப்படி இழக்கணுன்னு கேட்டால் தாயாருக்கு உடல் நலத்தை கெடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பணம்லாம் பரிவர்த்தனை நல்லா தான் இருக்கும். அவங்களுக்கும் வந்து பண பரிவர்த்தனை வரும் போகும் தான். ஆனால் இருந்தாலும் தாயார் நிலை கண்டிப்பாக பாதிக்கப்படும். மனவாழ்வு ஒரு நிம்மதியாக இருக்காது, ஒரு சுபிட்சமான நிலையில் இருக்காது. மனவேதனை மன சஞ்சலத்தை கொடுக்கும் நாலில் சூரியன் இருந்தால். அதே மாதிரி அஞ்சில் சூரியன் இருந்துன்னு வச்சிங்களேன், அஞ்சில் இருக்கலாம். ஆனால் இருந்தால் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா புத்திரஸ்தானம் பிதிர்ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்கிற போது ஐந்தில் சூரியன் இருப்பது வந்து மந்திர தந்திரங்கள் ஜோதிடங்கள் நல்லா வரும். மந்திரத்தெல்லாம் கலை தேர்ந்தராக இருப்பாங்க. ஓடி ஓடி கற்றுக்குவாங்க மந்திரம், இந்த மாதிரி தந்திரம் வேலையெல்லாம் நல்லா கற்றுவாங்க, நல்லா வரும். அதே போன்று அவங்கக்கிட்ட வந்து என்னன்னு கேட்டால் அரசு வேலையால் எப்போதும் உதவிகரமாக இருப்பாங்க ஐந்தாம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட்டுக்காரங்க அவங்கள்ட்ட உதவியாக இருப்பாங்க. அதே மாதிரி கவர்மெண்ட்டால், அதாவது கவர்மெண்ட்டால்னா அவங்களுக்கு எதிர்ப்பு இருக்கும். அதாவது அரசாங்க அதிகாரிகள். அப்படி அரசாங்க அதிகாரிகள்னா என்னன்னு கேட்டீங்கன்னா ஒன்று கேஸு கோர்ட் இருக்கும், இல்லை வம்பு தும்பு வழக்குனா அது அரசாங்க எதிரி தான். அதனால அஞ்சில் சூரியன் இருந்தால் இது போன்ற இருக்கும். ஆனால் அஞ்சில் சூரியன் இருக்கிறவுடைய குழந்தைங்கள்லாம் எப்படி தெரியுமா இருக்கும்? நல்ல செல்வாக்கா வசதி வாய்ப்பா வலிமையாக இருப்பாங்க. அவருடைய ஈன்ற குழந்தைகள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும் ஐந்தில் சூரியன் இருந்தால். அடுத்தது ஆறு. ஆறில் சூரியன் இருந்தால் சொல்லவே தேவையில்ல, ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா ஆறில் சூரியன் தான் கண்டிப்பாக, அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லலாம், அவங்க வீட்டில் அல்ல அவரோ இல்லை அவர் குடும்பத்தாரோ யாராவது ஒருத்தவங்க கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்தே தீரணும். அப்படி இல்லைனாக்கா இதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்புக்கு சமமான வேலையை செய்வாங்கன்னா கான்ட்ராக்ட் செய்வாங்க. ஆமாம், அதே மாதிரி அவங்களுக்கு நோய் கடன் பிணின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதெல்லாம் இருக்காது. எதிரிகளை ஓட ஓட விரட்டுவாங்க.
ஆறில் சூரியன் இருக்கிறவங்க எதிரிகளை ஓட ஓட விரட்டுவாங்க. ஆமாம், அவங்களுக்கும் அரசாங்க எதிர்ப்பு உண்டு. ஆனால் தந்தையால் கடன் வரும், வேற எதுவும் கிடையாது. சரிங்க. அடுத்தது ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல சூரியன் நின்னா இது வந்து கலஸ்திரஸ்தானம், மனைவி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. பாருங்க, ஏழுல சூரியன் இருந்தா இரு தாரம்னு சொல்லுவோம். ஆனால் தாரம் தான் இரண்டு. ஆனால் ஏழுல சூரியன் இருந்தா இப்போ சொன்னாங்க பாருங்க, ஐஸ்வர்யா மாதிரி பொண்ணு வேணும்னு. ஐஸ்வர்யா மாதிரி பொண்ணு கிடையாது, ஐஸ்வர்யா போல ஐந்து மடங்கு பொண்ணு கிடைக்கும். சரிங்களா? ஏன்னு கேட்டினா வசதியான வாழ்க்கையில இருந்து பொண்ணு அமையும், வசதியான குடும்பத்திலேருந்து பொண்ணு அமையும். அவ்வளோ ஒரு உயர்வான வாழ்க்கையே அந்த பெண்ணால் கிடைக்கும். ஆனால் வந்து இவங்களுக்கு வந்து பெண்ணடிமைக்கு தான் இவங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சமயத்து அந்த மாதிரி மாறிடுவாங்க. ஏழு சூரியங்கிறவங்க யாரையும் மதிக்க மாட்டாங்க. ஆனால் எதனா ஒன்று அவங்களுக்கு காரியம் ஆகணும்னா உன்னை வந்து கரெக்டாக நாடி உன் வேலையை முடிச்சுன்னு திரும்ப போயிடுவாங்க. இதுதான் இவங்க கிட்ட என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா வேலையாள் இருக்கும், நண்பர்கள் இருப்பாங்க. இவரோட நண்பர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வசதி வாய்ப்பாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி நண்பர் தான் இவங்க வாசி வழக்கம் வச்சுக்குவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா பெண்கள் இடத்துல கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்கன்னா அதில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அங்கே தான் கொண்டு போய் இவங்களுக்கு பணத்தை வந்து சொறி விட்டுரும். ஏன்னா நண்பர்கள் எதிரி அங்கே தான் இருக்குது. அதனால அதை பார்த்துக்கணும். அடுத்தது எட்டில் சூரியன் இருப்பது. எட்டில் சூரியன் இருப்பது ஆயுள் ஸ்தானம். இவர்களுக்கு அரசு வழியில் வருமானம் வரும். பணம் இல்லை என்றாலும் பணம் இருக்கிற மாதிரியே காட்டிக்குவாங்க. பாருங்க, எல்லாரும் நம்ம வந்து காசு இருந்தால் சில பேர் மறைச்சிக்குவாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பணமே இல்லாமல் பணம் இருக்கிற மாதிரியே காட்டிக்குவாங்க. பணத்தை வந்து தன்னிறைவாய் செலவு பண்ணுவாங்க. எதுக்கு செலவு பண்ணுறான்னு தெரியாது. அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களுக்கு பணமும் நேரமும் சேர்ந்து வந்துடும். அதுக்கு தகுந்த மாதிரி செலவும் வந்துடும். அப்போ பணத்தை வந்து இவங்க சம்பாதிச்சாலும் பணத்தை வந்து தகாத முறையிலையும் செலவு பண்ணுவாங்க, தகுந்த முறையிலையும் செலவு பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்க வந்து இவங்களுடைய உயர்வுக்கும் அந்தஸ்துக்கும் பணத்தை நிறைய செலவு பண்ணுவாங்க. அதே மாதிரி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அரசு வழியில் இவங்களுக்கு அரசு வழியில் நிறைய பணம் ஏற்படும். ஆனால் எதிரி உண்டு, பணத்தடையும் வரும், பணமும் வரும். ஆக மொத்தத்தில் இந்த ஏழாம் எட்டாம் இடம்ன்றது பெரும் பெரும்பாலும் நம்ம எல்லாத்தையும் வந்து அவமானம் அசிங்கம் தான் சொல்லுவோம். சூரியன் இருந்தால் இது ஒரு பணக்கார ஸ்தானம் தான் இதுக்கு, சூரியனுக்கு மட்டும், மற்ற கிரகத்துக்கு இல்லை. அதனால அடுத்தது ஒன்பதுல சூரியன் இருக்கிறது. ஒன்பதுல சூரியன் வந்து இது வந்து பித்ரு, அதாவது பித்ருஸ்தானம். இது வந்து தந்தைக்குரியது. உடல் ஆரோக்கியமாக ஜாதகர் இருப்பார். ஆனால் தந்தையுடைய உடல் வந்து ஆரோக்கியம் குறைவு, ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அதனால அடுத்தது நல்ல குணம் உள்ளவர். ஆறு இந்த ஜாதகனை ஈன்றெடுத்த தந்தை நல்ல குணம் உடையவர், பல பேர் மதிக்கத்தக்க பேரும் புகழும் உடையவர். அதாவது பணம் பத்தும் செய்கின்ற மாதிரி இவருக்கு பணம், செல்வாக்கு, புகழ், அந்தஸ்து எல்லாமே வரும். தா தந்தையாரால் வருமானம் வரும், தந்தையாரோட சொத்து இவருக்கு கிடைக்கும். ஆனால் தந்தைக்கு பார்த்தீங்கன்னாக்கா உடல்நல குறைவு எப்போதும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். தந்தைக்காக இவர் செலவு செய்ய நேரிடும். அடுத்தது பத்துல சூரியன், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம். அதே மாதிரி பாருங்க, சிறப்பு பத்தில் சூரியன் இருப்பது தன்னிறைவான ஒரு இடம். அதாவது தண்ணீர்னாக்க திக்பலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த பத்துல சூரியன் இருந்தாலே சொந்த தொழில், சொந்த முன்னேற்றம், யாரையும் எதிர்பார்க்க தேவையில்ல, யாருடைய உதவியும் தேவையில்ல. சம இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படிக்கும்போதே வேலை செஞ்சுவாங்க, வேலை செஞ்சுக்கிட்டே படிப்பாங்க. அதே மாதிரி கல்வியில் வந்து பெருங்கல்வி, அதாவது உயர்கல்வி, பட்டப்படிப்பு, அது மாதிரி மேலே மேலே பட்டம் படிச்சுட்டே இருப்பாங்க, சம்பாதிச்சிட்டே இருப்பாங்க, பட்டம் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி பத்தாம் இடத்துல வந்து சூரியன் இருப்பது மிக மிக சிறப்பு. அதே மாதிரி இவங்களுக்கும் இவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா எதிரி உண்டு தான் தொழில் ரீதியாக. ஆனால் எதிரிகளெல்லாம் இவங்க மட்டம் தட்டு விடுவாங்க. இது ஒரு ஸ்தானம். அதே மாதிரி பத்துல சூரியன் இருப்பது பார்த்தீங்கன்னா உடல் பலம் அதிகமாக இருக்கும் இவர்கிட்ட. அதாவது பாருங்க, நம்மளுக்கு வந்து இந்த கல்யாணத்துல வந்து திருமண பொருத்தம் ஏன் பார்க்குற சொல்றோம்னா இதுக்கு தான் சொல்றது. ஒரு கிரகங்கள் வந்து நமக்கு வந்து வலிமையான கிரகங்கள் வலிமையான இடத்துல இருந்தால் தான் வந்து உடல் ஆரோக்கியம் இருக்கும். சும்மானா நம்மளும் ஒரு சொத்தையான இடத்துல ஒரு கிரகம் உட்காந்துக்கினேன், அப்போ போயிட்டு நீ வந்து இவர் உடல் ஆரோக்கியமானவர், உடல் வலுவானவர்னா எப்படி இருக்கும்? அப்புறம் என்ன பண்ணும்? முதல்ல எந்த வேலை செஞ்சாலும் சரிதான், இல்லற வாழ்க்கையில் ந நல்லறமாக இருக்கணும்னாக்கா நமக்கு பொருத்தம் சரியாக இருக்கணும். அது இல்லைனாக்கா சரி வராது. அது மாதிரி இந்த மாதிரி இடங்கள்ல ஒரு கிரகங்கள் இருந்து நம்மளை வழி நடத்துதுன்னா நம்மளுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் இருக்கும், நோய் தானாக தீரும், வந்த நோய் விலகி போகும். அதே மாதிரி மனைவி மக்கள்கிட்ட நமக்கு வந்து நல்ல ஒரு பேரோட புகழோட இருக்க முடியும். அதுக்காக தான் வந்து நம்ம வந்து ஜாதகத்தில் வந்து பொருத்தம் பாருங்க பொருத்தம் பாருங்க கேட்டால் சில பேர் கேட்க மாட்டாங்க, இவங்கன்னா கடவுளா அப்படின்னு சொல்கிறாங்க ஜோதிடரை. உண்மையிலேயே ஜோதிடர்கள் எல்லாருமே கடவுள் தான். அதாவது மனிதர்களாக வந்து சொல்ல மாட்டாங்க, மனித வழியில் தான் கடவுள் வந்து சொல்லுவார். இதை யாரும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. அதுதான் சொல்றது, தொப்புளுக்கு கீழே சாப்பிட்டவனுக்கு பசி அதிகம், தொப்புளுக்கு மேலே சாப்பிட்றவனுக்கு பசி கம்மி. அவர்கள் தான் இது மாதிரி பேசுவாங்க. நான் அதுக்கும் சொல்லிக்கிறேன், இந்த ஜாதகத்தை குறை சொல்றவங்களாம் பார்த்தீங்கன்னா, ஆ சொல்லுங்க, ஆ
இன்னொரு வாட்டி ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்.
தொப்புளுக்கு கீழே சாப்பிட்றவங்க பசியின் கொடுமையில் இருப்பாங்க, தொப்புளுக்கு மேலே சாப்பிட்றவங்க பசி இல்லாமல் இருப்பாங்க. அவர்கள் தான் வந்து ஜோதிடத்தை குறை சொல்றது. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. நம்ம ரெண்டு ஐயாவும் கொஞ்சம் அதை நிறுத்தி வச்சுக்கிறாங்க. அதனால நான் சொல்றது கொஞ்சம் கூச்சப்பட்டு பேசுறது நான். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாருங்க, களவு போன குடும்பமும் களவு போன கல்யாணமும் அதே மாதிரி தன்னிலை அல்லாம தடமாறி போனவர்களும் இவர்கள் மட்டும் ஜோதிடத்தை நம்பவே மாட்டாங்க. ஒரு சொல்றாரு, ஐயா அது வேற. அவங்க வந்து ஐயா அவங்க தான் இப்போ முலாம் பூச வராங்க. அதை நான் வந்து இப்போ வந்து நான் போனது எனக்கு தெரியும். அதாங்க பணம் பத்துன்னு செய்யும் போது அவங்க இப்போ முலாம் பூச வராங்க. எதுக்கு? நம்மளும் வந்து பெயிண்ட் அடிச்சுனாக்கா பழைய வீட்டை பூசாயிடும் இல்லையா, அது மாதிரி வராங்க. ஒருத்தர் சொல்றாரு, எனக்கெல்லாம் குறை கிடையாதுங்க பணத்துக்கு, நான் பணத்து மேலே கிடக்குறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் பார்த்தா அங்கே தான் தெரியும் அவரோட குடும்பத்தில் என்ன நடந்துட்டு. அது மாதிரி அதுக்கு தான் இந்த பத்தாம் இடத்துல இருக்கிற சூரியன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வலுவான ஒரு தேகத்தை கொடுப்பாரு, ஆரோக்கியம் கொடுப்பாரு. அப்போ அந்த பொண்ணை திருமணம் பண்ணுற பொண்ணு எப்படி இருக்கும், அந்த பையன் எப்படி இருப்பான், அப்போ குடும்பம் எல்லாரும் நல்லா இருக்குமா இல்லையா? இதுக்காக தான் வந்து பொருத்தம் பார்க்கணும்னு சொல்றது. இதை யாரும் ஏற்றுக்கிறது கிடையாது. அதான் சொல்கிறேன்னே, அழகப்பா அதான் சொல்றேன், பெண் அழகாக இருந்தாலும் ஆபத்து தான், பையன் அழகாக இருந்தாலும் ஆபத்து தான். அதே மாதிரி பணம் அதிகமாக இருந்தாலும் நிம்மதி குறைஞ்சிடும், பணம் இல்லைனாலும் நம்மளுக்கு வந்து எதையும் சாதிக்க முடியாது. எல்லாமே ஒரு லிமிட்டாக, அதாவது எதையுமே வந்து ரன்னிங்கில் வச்சுருக்கணும். இதுதான், எதையும் தேக்கி இருக்கக்கூடாது. ஒன்று ஓடணும், இல்லையா நடக்கணும், ஏதாச்சும் ரெண்டு செய்யணும், அப்போ தான் வேலை நடக்கும். அதுபோல் இந்த இவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இராணுவம், அதாவது மிலிட்ரி, காவல்துறை, அப்புறம் வந்து தீயணைப்புத்துறை, அப்புறம் வந்து பாதுகாப்புத்துறை, இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும் பதவி வகிப்பார்கள், பெரும் பதவி வகிப்பார்கள். இவர்கள் வந்து உணவு பஞ்சமே இல்லாத வாழக்கூடிய ஒரு ராசி லக்னம்னா இந்த பத்துல சூரியன் யாருக்கெல்லாம் இருக்குதோ அந்த ராசிக்காருங்க உணவு பஞ்சமே இல்லை, உடை பஞ்சமே கிடையாது. அடுத்தது பதினொன்று. இந்த பதினோராம் இடத்துல சூரியன் இருப்பது மிக மிக சிறப்பு. இந்த பதினொன்றில் சூரியன் இருப்பது ஒன்று, அதாவது லாபஸ்தானம், எடுத்த காரியத்தை எளிதில் முடிப்பார்கள். இவர்களெல்லாம் வந்து எடுத்த காரியத்தை எளிதில் முடிப்பாங்க. அதாவது வெற்றிகரமா, அதாவது குறிக்கோளா இருப்பாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அதை முடிச்சுட்டு தான் விடுவாங்க, தூங்க மாட்டாங்க. அது மாதிரி ஒரு நல்லது. அடுத்தது தீர்க்க ஆயுள் உடையவர்கள், அதிகாரம் மிக்கவர்கள், நன்னடத்தை உடையவர்கள், அரசு வழியில் ஆதாயம் உண்டு, தந்தை வழியில் லாபம் கிடைக்கும், அரசு வேலை பார்ப்பவர்களாக இருப்பார்கள். அப்படி இல்லை என்றால் அரசு வேலை செய்கிற இடத்துல இவர்கள் இருந்தாங்கன்னா இவர்களை வந்து மதிப்பாங்க. அதே மாதிரி அரசுக்கு ஒப்பான ஒரு வேலை செய்வாங்க, அரசுக்கு ஒப்பானவராக இவரை மதிக்கப்படுவாங்க, இவருடைய சொல்லுக்கு அப்படி இருக்கும். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, சில வக்கீல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கோயிலுக்கு இது கோர்ட்டுக்கே போக மாட்டாங்க, வெளியே இருந்தே ஐடியா கொடுப்பாங்க. ஆனால் அவங்க சம்பாதிப்பாங்க. வெளியே இருந்தே ஐடியா கொடுப்பாங்க, மற்றவங்கள அனுப்பி விடுவாங்க. அவங்க கூட ஜூனியர் வக்கீல் இருப்பாங்க, இவர் போகவே மாட்டார். அந்த ஜூனியர் வக்கீலே எல்லா வேலையும் பார்த்துட்டு வருவாங்க. இதை மாதிரி ஒரு இடம் தான் இது. இந்த பதினொன்னுல சூரியன் இருக்கிறவங்களுக்கு. அடுத்தது பனிரெண்டு. இந்த பனிரெண்டுல சூரியன் இருக்கும்போதுன்னா அயன சயன போகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அயன சயனம்னா பதினெண்டு வந்து விரயம், நம்மளுக்கு நஷ்டம் அப்படின்னு சொல்லுவோம். முதல் வச்சு தொழில் பண்ணணும், வேற ஒன்றும் கிடையாது. பன்னிரெண்டுல இந்த கிரகம்னு கிடையாது, பன்னிரெண்டுல எந்த கிரகம்னாலும் எடுத்தா முதல் வச்சு தொழில் பண்ணணும். அதுல வந்து வருமானம் குறைவா வரும், ஆனா பெயர் புகழ் வரும், ஆனா சொல்லிக்கிற மாதிரி இருக்கு. இதுதான் ஒண்ணு. அதாவது ஒன்றை கொடுத்து ஒன்றை இழக்கக்கூடியது தான் இந்த பன்னிரெண்டாம் இடம். அதே மாதிரி அதிகாரம் ஏற்படும், பணத்தை வீண் விரயம் செய்ய சொல்லும். அதே மாதிரி இவங்களுக்கு மரியாதைக்கும் மதிப்புக்காக பூரா பணத்தையும் செலவு பண்ணுவாங்க. அவங்களாம் யாருன்னு கேட்டால் அரசியல்வாதிகள் தான். பாருங்க, ஒரு ஐட்டம் தோத்தாலும் ரெண்டு ஐட்டம் தோத்தாலும் என்ன பண்ணுவாங்க, திரும்ப திரும்ப எலெக்ஷன் வரும்போது பார்த்தீங்கன்னா பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுவாங்க. அள்ளியா அந்த பெயருக்கும் புகழுக்கும் தான். பணத்தை எப்போதும் சம்பாரிச்சிக்கலாம், நம்மளுக்கு ஏதாச்சும் ஒன்று கிடைக்கணும். பாருங்க, ஒரு எழுபது ஓட்டில் தோப்பாங்க, முந்நூறு ஓட்டில் தோப்பாங்க. அப்போ அதுவே அவங்க ஜெயிச்சது மாதிரி தான் அர்த்தம். அதனால தான் இந்த பெயருக்கும் புகழுக்கும் இந்த பன்னெண்டில் சூரியங்கிறவங்க அவ்வளோ கஷ்டப்படுவாங்க, பணத்தை விரயமாக செலவு பண்ணுவாங்க. இதுதான் இந்த விரயஸ்தானம்ன்றது பன்னிரெண்டில் சூரியன் இருந்தா. அதே போல் இவங்களுக்கு பாருங்க, அதாவது செலவு செய்பவர்களில் அதே மாதிரி அதிகமாக கனவு காணுவாங்க. என்ன கனவு காணுவாங்க? அடுத்த இலக்கை அடையணுன்றதே ஒரு கனவாக இருப்பாங்க. அதிகமாக தூங்க மாட்டாங்க. அடுத்தது குழந்தை வந்து தாமதமாக பிறக்கும். இதுதான் இந்த பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இருப்பதனால இது. இதுவரை நான் இந்த உரையாற்றியதற்கும் எனக்கு இதனை வாய்ப்பு கொடுத்ததற்கும் எனது சொல்லுக்கு செவியால் கேட்ட இருந்த ஜோதிட பெரியோர்களுக்கும் எமது கருத்தரங்கத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற ஐயா சனீஸ்வரன் பெரியசாமி அவர்களுக்கும் நமது கருத்தரங்கத்தை தலைமை பொறுப்பேற்றிருக்கிறதும் நிறுவனருமான திரு ஏழுமலை ஐயா அவர்களுக்கும் மற்றும் இதுவரை உரையாற்றிய ஆசிரியர்களுக்கும் நட்சத்திர பேச்சாளர்களுக்கும் இப்பொழுது இனி பேசுகின்ற நட்சத்திர பேச்சாளர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எனது பெயர் கவிவேந்தர் கவியரசன். விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் மையத்தில் நமது ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையத்தின் கிளையில் வகுப்பு நடைபெறுகிறது. அதில் சேர்ந்து படிப்பவர்கள் படிக்கலாம். எனது போன் நம்பர் வந்து தொண்ணூற்றி ஆறு இருபத்தொம்போது சுழியம் ஐந்து பத்தொம்போது இருபத்தி ரெண்டு. இந்த நம்பருக்கு அணுகவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வாழ்த்துக்கள். அருமையா தமிழ்ல, அழகு தமிழ்ல பண்ணிட்டீங்க. தெய்வம் மனுஷ ரூபேனான்னு சொல்லுவாங்க. அதாவது தெய்வமே வந்து யாருக்கும் உதவி பண்ண முடியாது. அந்த தெய்வம் மனித வடிவத்தில் தான் வந்து உதவி பண்ணும். நன்றி, அற்புதமா பேசுனீங்க. வாழ்த்துக்கள். மேன்மேலும் வளரட்டும்.